நாம் சந்திக்கவிருக்கும் பிரமுகர்கள் விவசாய முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் திரு பாலசுப்ரமணியம் மற்றும் VALAYAPATTI SIPCOT எதிர்ப்பு குழுவின் தலைவர் அண்ணன் திரு ராம்குமார் அவர்களையும் வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். அண்ணா, இந்த SIPCOT சம்மந்தமாக ஒரு ரொம்ப நாள் நீண்ட நாளாக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்க. சிப்காட்டுங்கிறது இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டுடைய தொழில் வளர்ச்சிக்கு தேவையான ஒன்றாக தானே இருக்குது. இதுக்கு வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தோம்னா எப்படி வந்து நாட்டோட முன்னேற்றத்தை நம்ம துணை புரியுறது?
அதாவது SIPCOT அப்படின்னு நீங்கள் சொல்கிறது இது வந்து தொழில் வேண்டான்னு யாருமே சொல்கிறதில்ல. ஒரு தொழில், அதாவது விவசாயம் என்பது ஒரு தொழில், தொழில் என்பது ஒரு தொழில். இது ரெண்டையுமே கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 140 கோடி மக்கள் இந்தியா நம்ம எட்டியிருக்கிறோம். 140 கோடி மக்களில் 85% வேலைவாய்ப்பு கொடுக்குறது விவசாயம் தான். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு 10 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. SIPCOT வந்ததுன்னா ஒரு 2000 பேர் 4000 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். மீதி இருக்கிற 10 லட்சம் பேர்த்துக்கு யார் வேலை வாய்ப்பு கொடுக்குறா? விவசாயிகள் தான் கொடுக்குறாங்க. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 1800 தொழிற்சாலைகள் இங்கே இருக்குது.
என்ன மாதிரியான தொழிற்சாலைகள் இருக்குது?
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் இல்லாத தொழில்களே இல்லை. அந்த அளவு நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் இருக்குது. 2 சுகர் மில் இருக்குது. மோகனூர் நம்ம அருகாமையில் இருக்கிற மோகனூர் சுகர் மில் இருக்குது. பள்ளிப்பாளையத்தில் பொன்னி சுகர் இருக்குது. அதே மாதிரி பேப்பர் மில் இருக்குது. அதே மாதிரி சிமெண்ட் மில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டு உற்பத்தி, நெசவாளர் உற்பத்தி, சேகோ குச்சிக்கிழங்கு தயாரிக்கிற மாவு தயாரிக்கிறது, இது மாதிரி எண்ணற்ற தொழிற்சாலைகள்.
அதாவது நீங்கள்
சிப்காட்டுங்கிறது வந்து என்ன எதற்காக கொண்டாடப்பட்டது அப்படின்னா 1971ஆம் ஆண்டு தொழிலில் பின்தங்கிய மாவட்டம் ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி, சிவகங்கை, இது மாதிரி தொழிலில் வந்து பின்தங்கிய அங்கே எதுவுமே பண்ணுறதுக்கு வழி இல்லை, உணவு உற்பத்தி செய்ய முடியாது. அதனால் வந்து அந்த மாதிரியான இடங்களுக்கு அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு தொழில் அங்கே ஆரம்பித்தா அவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த தொழில் உருவாக்கப்பட்டது. ஆனால் அது காலப்போக்கில் என்ன அப்படின்னா இது வந்து நல்ல தொழில் இருக்கிற மாவட்டத்திலேயே கொண்டாந்து நல்ல விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கிற பகுதி, அதாவது இது முற்போகம் விளையக்கூடிய நல்ல ஒரு செழிப்பான பகுதி. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தூரி மலை, இப்போ நீங்கள் சுற்றி இருக்கிற பாருங்க, அந்த பார்த்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தொன்மை வாய்ந்த, இதெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கையாக இருக்கிற இந்த பகுதி. இந்த பகுதியை அழித்து இங்கே வந்து நம்ம SIPCOT கொண்டுட்டு வர்றதுங்கிறது வந்து சாத்தியக்கூறு இல்லாதது. அதனால தான் வந்து நாங்கள் SIPCOT கொண்டு வாங்க, விவசாயம் பண்ணாத ஒரு வறட்சியாக இருக்கிற பகுதி, காடுகள் வந்து புஞ்சையாக இருக்கிற இடத்துல வந்து SIPCOT போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது இல்லை. அதை வந்து அரசாங்கம் வந்து அதை வந்து காது கொடுத்து கேட்குற அளவுக்கு இன்றைக்கு அரசாங்கம் இல்லை. 2 தொழில் பூங்காக்கள் இருக்குது. 32 தொழில் பூங்காக்களையுமே அதிகப்படியாக தமிழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் வேலைவாய்ப்பு அதிகமாக இல்லை. எல்லாமே வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள், நேபாளிஸு, இது மாதிரி இருக்கிறவங்க தான் அதிகமாக வேலைவாய்ப்பு வாங்கி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாத இங்கே வந்து ஒரு தொழில் இதே கொண்டுட்டு வரணும்னா நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கு செலவு பண்ணுறதுக்கு விவசாயிகளையே ஊக்குவித்து நல்ல தரமான பொருட்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யலாம், மதிப்பூட்டப்பட்ட பொருள் தயாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்கக்கிட்டே ஒரு 4-5 பேர்த்துக்கு ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் 10 பேர்த்த வேலைவாய்ப்பு உருவாக்குற ஒரு கம்பெனி ஓனராக கூட அவங்கள மாற்றுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் இன்னைக்கு காது கொடுத்து கேட்குற அளவுக்கு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு தேவை ஒரு 500 ஏக்கர் விவசாய நிலம், ஒரு 200 ஏக்கர் 300 ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம்னு சொல்கிறாங்க. இங்கே அரசு புறம்போக்கு நிலம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஒரு 40 ஏக்கர் இருக்குது. அதுலேயும் வந்து 2021 வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு 25,000 மரக்கன்று நட்டுருக்குறாங்க. சாதாரணமாக இல்லை. இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 35% காடுகள் வளர்க்கணும்னு சொல்லி நம்ம ஃபாரஸ்ட்டில் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பகுதியில் வந்து அவங்களுக்கு வந்து 17-18% தான் நாமக்கல் மாவட்டத்தில் காடு வளர்ப்பு இருக்குது. மீதி 20% காடு வளர்ப்புன்னு குறைவாக தான் இருக்குது. இது மாதிரி பகுதிகளெல்லாம் அழித்து காடுகளெல்லாம் அழித்து நம்ம ஒரு SIPCOT கொண்டு வந்து இயற்கை வளங்கள்லாம் வந்து நாளடைவில் இதாகும் போது பின்னாடி வந்து இப்பயே வந்து தமிழகத்தில் pollution வந்து டெல்லியெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பெருநகரங்களெல்லாம் அவங்க சுவாசிக்கிற காற்றே வந்து எவ்வளவோ கட்டுப்படுத்தி பார்க்குறாங்க, சூழ்நிலைகள் முடியாது இருக்குது. அது மாதிரி நம்ம நிலைமை உருவாக்க வேண்டாம் அப்படிங்கிறத, இயற்கை அழிக்க வேண்டாம் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கோம். 482 ஏக்கர் வந்து விவசாயிகளுடைய நிலம், 332 ஏக்கர் வந்து அரசு புறம்போக்கு நிலம். அரசு புறம்போக்கு நிலங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மலையே வந்து மேய்ச்சல் புற தரையில் இருக்குது. இதெல்லாம் வந்து மேய்ச்சல் தரையில் இருக்குது. மேய்ச்சல் தீவன பற்றாக்குறையாக இருக்கிறனால அரசாங்கமே கால்நடைகளுக்குன்னே இப்போ மனிதர்களுக்கு வாழ்வதற்காக இடம் எப்படி ஒதுக்கி இருக்கிறாங்களோ அதே மாதிரி மனிதர்களுடன் இணைந்து வாழக்கூடிய விலங்குகள், ஆடு மாடு கோழி இந்த மாதிரி இனங்கள்லாம் அவங்களுக்கும் அதை உணவு உற்பத்தி தேவைப்படுங்கிறதுக்காக இந்த மாதிரி காடு பகுதியை உருவாக்கி அந்த இடத்த வந்து மாடுகளுக்கு தீவனமாக உற்பத்தி பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டதான் மனிதர்கள் சார்ந்து வாழக்கூடிய பகுதி இந்த நம்மளுடைய மேய்ச்சல் தரை.
ஓ சரிங்க ஐயா.
மாவட்டத்திலேயே வந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரே நதி நம்ம கரைகோட்டான் ஆறு வழியாக வந்து காரவள்ளியிலிருந்து அப்படியே வந்தோம்னா பல ஏரிகள் வழியாக வந்து நம்ம எருமப்பட்டி ஒன்றியத்தில் வந்து எருமப்பட்டி ஒன்றியத்து வழியாக வந்து நம்ம மோகனூர் ஒன்றியம் வந்து மோகனூர்லேருந்து அப்படியே காட்டுப்புத்தூர் திருச்சி மாவட்டம் ஆனைக்கல்பட்டிங்கிற இடத்துல காவிரியில் போய் துணை ஆறாக இது வந்து கலந்து தூசூர் ஏரி இருக்குது.
இல்ல இது வந்து
இதில் வந்து ஒரு 20க்கு மேற்பட்ட ஏரிகள் இருக்குது. பெரிய பெரிய ஏரிகளே வந்து தூசூர் ஏரி இருக்குது. நம்ம VALAYAPATTI, அரூர், ஆண்டாபுரம், அது மாதிரி நிறைய களத்தூர் ஏரி, இது மாதிரி எல்லா ஏரிகளையுமே அது நிரம்பியே தான் அதுக்கப்புறம் அங்கே காவிரி ஆற்றுக்கு போகுது.
அதாவது
ஏரியுமே சுமார் குறைஞ்சது 50 ஏக்கர்ல இருந்து 500-600 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது.
500.
இயற்கை சார்ந்த இடம். இந்த இயற்கை சார்ந்த இடத்துல இந்த மழை பெய்யும் போது மழை இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே அந்த ஏரி உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க ஐயா, அந்த இடம்.
அந்த ஏரி, அந்த ஏரியின் வழி இங்கே இருக்கிற மலைகள் வழியாக தான் அந்த ஏரிக்கு தண்ணி போகுது.
ம் ம்.
அந்த ஏரி நிரம்பி அதுக்கு அடுத்தது மேலேரி இருக்கு.
சரிங்க ஐயா.
கீழே ஏரி நம்பி மேலே ஏரி அந்த நேஷனல் ஹைவேஸ் ரோட்டுக்கு அந்த டால அங்கே இருக்குது அந்த ஏரி.
சரிங்க.
அந்த ஏரி நம்பி அதுக்கப்புறம் நேராக கரைப்போட்டா நாட்டில் செல்லுது.
சரிங்க.
அதே மாதிரி இந்த கரையின் அந்த மலையினுடைய பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து 2 நீரோடை நீர் பகுதி போகுது.
ம் ம்
இந்த பகுதி பூராமே இது பூரா பார்த்தீங்கன்னா அந்த வலைப்பட்டி பகுதி பார்த்தா இதெல்லாம் ஊர் பகுதி.
ம்.
இந்த பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரடியாக அது நேராக அந்த இதை தாண்டி நேராக இது வந்து ஒரு 2-3 பகுதியாக பிரிஞ்சு இதுவும் போய் நேராக கரைப்போட்டான். கரைப்போட்டான் ஆற்றுக்கு ஒரு பிரதானமாக நீர் பிடிப்பு பகுதி இந்த பகுதியாக இருக்குது.
இப்போ இந்த கரைபோட்டான ஆறு வந்து பாதிக்குங்களா இந்த திட்டம் வந்ததுன்னா?
கண்டிப்பாக. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நொய்யலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாங்க.
தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவிலே 10 முக்கிய நதிகள் வந்து கெட்டுப்போன நதிகளில் வந்து 6 நதிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தாமிரபரணி இருக்குது, நொய்யலாறு இருக்குது, இது மாதிரி நிறைய ஆறுகள் வந்து இது மாதிரி இருக்குது.
ஐயா
அந்த லிஸ்ட்டில் இப்போ நீங்கள் 6 நதி சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே போகிற போக்கில் விவசாயிகள் வந்து அப்படியே மழையில் தண்ணி அள்ளி குடிச்சிக்கிட்டு போன காலம்லாம் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே சேந்தமங்கலம், பட்டணம், இது மாதிரி எல்லாம் அந்த பகுதியில், கொல்லிமலை அந்த பகுதியில் இருந்து வர்ற சிற்றூராட்சிகள், பேரூராட்சி எல்லாமே நிறைந்த பகுதியாக இருக்கனால அதுலேயே எல்லாமே கழிவுநீர் தான் அதிகமாக ஆற்றுல தான் கலக்கிறாங்க.
கொண்டு வந்து ஆற்றுல தான் கலக்குறாங்களா?
அதுலேயும் இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து 1000 TDS அளவுக்கு நீர் கெட்டுருச்சு. அதனால் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். அதற்கான முன் ஏற்பாடுகளை வந்து எங்கெங்கே வந்து கழிவுநீர்லாம் கலக்குது அப்படிங்கிறத வந்து பலதரம் மனு கொடுத்துட்டோம். நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து கொடுத்துருக்குறோம், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை சந்தித்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பொதுப்பணித்துறையில் நம்ம திருச்சியில் இருக்கிறார், அவரையும் சந்தித்து நம்ம மனு கொடுத்துருக்குறோம். எந்த மனு கொடுத்தாலுமே அது பேப்பர் லெவலில் தான் இருக்குது, செயல்முறைக்கு வரல. இப்படியே போச்சுன்னா ஏற்கனவே நான் தமிழ்நாட்டில் புற்றுநோய்கள் அதிகமாக வருதுங்கிறாங்க. சுகாதாரத்துறை மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களே சொல்கிறாங்க, புற்றுநோய்க்கு நாம சிறப்பு முகாம் நடத்தினா ஓரளவுக்கு அதிகமாக ஆயிருக்குது அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அந்த அளவுக்கு தொழிற்சாலைகள் அமைக்கும் போது அதுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், சுத்திகரிப்பு நிலையங்கள், மனிதர்களுக்கு தேவையான அந்த அடிப்படை வசதிகள், இது எல்லாமே முக்கியம். இந்த இடத்துல SIPCOT போடுறாங்கன்னா இந்த இடத்துல VALAYAPATTI, இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் புதுப்பட்டி, இந்த டால பரளி, இந்த டால வந்து லத்துவாடி. இது ஒரு மையப்பகுதி. இந்த மையப்பகுதியில் மலை சார்ந்த பகுதிகள், ஏரி குளம் குட்டைகள் இருக்கிற இயற்கை சூழ்ந்த பகுதியில் இதை அழிக்கும் போது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு ஏதாவது ஒரு தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு நச்சுத்தன்மை ஏற்படும் போது இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செத்து மடிகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதனால் வந்து முதல்ல பசுமை SIPCOT போடுறோம் அப்படின்னாங்க. அப்புறம் மறுபடியும் இப்போ அந்த பசுமை SIPCOT பற்றியே பேச மாட்டேங்கிறாங்க.
பசுமை SIPCOT எப்படிங்க ஐயா?
அதாவது பசுமை SIPCOTங்கிறது ஒன்றும் கிடையாது. அதாவது 4 வகையாக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் பிரிக்கிறாங்க. A grade, B grade, C grade அப்படின்னு பிரிக்கிறாங்க. ABCDன்னு பிரிக்கிறாங்க. அதாவது ஏ கிரேடுங்கிறது இப்போ வெள்ளை வெண்மை அப்படிங்கிறாங்க. வெண்மைனா புகை இந்த கழிவுகள்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக வெளியேறது வெண்மை. இப்போ ரெண்டாவது பச்சை. பச்சைங்கிறது வந்து அதை விட அந்த வெண்மையை விட கொஞ்சம் அதிகமான புகை, அதிகமான கழிவுகளை வெளியேற்றுறது. அதுக்கடுத்தது மஞ்சள், அதிகமான புகை ஏற்றுறது, அது வந்து அதிகமான கழிவுநீர்களை வெளியேற்றி நச்சுத்தன்மை ஏற்படுத்துறது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா சி கிரேடு, மஞ்சள் நிறம். இது வந்து அதை விட கொஞ்சம் அதிகம். இப்போ சிவப்புனா முக்கியமாக அது வந்து எல்லாருமே எதுக்குமே ஆபத்தான கேட்டகரியில் 4 பகுதியாக பிரிக்கிறாங்க.
ஆபத்தான பகுதி.
பசுமை SIPCOTங்கிற ஒரு இதே வந்து வார்த்தையிலே கிடையாது.
687 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குன்னு சொல்றீங்க ஐயா. இப்போ இந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான விவசாயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள்?
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இங்கே பயிர் செய்யாத தொழிலே விவசாயமே கிடையாது. மஞ்சள், கரும்பு, வாழை, நெல், மக்காச்சோளம், மரவள்ளி, சிறுதானியங்கள், கீரை வகைகள், காய்கறிகள் எல்லாமே இங்கே வந்து பயிர் செய்யாத பயிர் வகைகளே கிடையாது. அந்த மாதிரியான பயிர் வகைகள் இங்கே நம்ம பயிர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ முக்கியமாக நம்ம இங்கே சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் வேளாண்மை துறையிலேயே நம்ம இந்த பகுதியில் வந்து புதுப்பட்டி, VALAYAPATTI, அரூர் பகுதியில் நம்ம வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறையெல்லாம் போய் நீங்கள் அவங்ககிட்டே கணக்கெடுத்தீங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, இது அவங்களே கொடுத்துருக்குறாங்க. இங்கே எவ்வளோ நாள் பயிர் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன மானியங்கள் திட்டங்கள்லாம் இங்கே இது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னாமே தமிழக அரசால் வழங்கப்படுகின்ற சொட்டு நீர் மானியங்களை அதிகம் வாங்கி விவசாயிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க.
இந்த பகுதி தான் நாமக்கல் மாவட்டத்தில் அதிகம்
இந்த பகுதியிலேயே சொட்டு நீர் வாங்கி பயனடைஞ்சிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த பகுதி. இப்போ என்ன சொல்கிறாங்க, SIPCOT அலுவலகத்தில் எங்களுக்கு கொடுத்துருக்கிற லெட்டர்லேயே என்ன சொல்கிறாங்க, விவசாய நிலங்கள் நாங்கள் கையகப்படுத்துறதில்ல, விவசாய புஞ்சை நிலங்களை புஞ்சை விவசாயம் பயிர் பண்ணக்கூடிய புஞ்சை நிலங்களை நாங்கள் பயிர் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி தகவல் உரிமை பெருச்சட்டத்தில் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய 52வது ஆண்டு அறிக்கை இதுலேயுமே அதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அது பேப்பர் அளவில் தான் இருக்குது. ஆனால் கையகப்படுத்துகிற நிலங்கள் பூராமே விவசாய நிலங்கள். கேட்டால் பட்டா நிலங்கள் அப்படிங்கிறாங்க. வருவாய்த்துறையில் பட்டா நிலங்கிறது எல்லா இடங்களுமே பட்டா நிலத்தில் தான் இருக்குது. ஆனால் வருவாய்த்துறையில் அந்த பட்டா நிலங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. வருவாய்த்துறை ஏட்டில் பட்டா நிலங்கிறதே கிடையாது. ஆனால் இவங்க எது பார்த்தாலுமே பட்டா நிலங்களை கையகப்படுத்துகிறோம். பட்டா நிலம்னா என்ன? பட்டா நிலங்களில் எல்லாமே இருக்கும். அதனால் பட்டா நிலங்களை கையகப்படுத்துறங்கிறாங்க. அதே மாதிரி இங்கே 170 ஏக்கர் மேய்ச்சல் புறம்போக்கு நிலம் இருக்குது. 170 ஏக்கருக்கு ஒரு 50-60 ஏக்கர் வந்து 35 தடுப்பணைகளே கட்டியிருக்கிறாங்க. இங்கே கட்டி அணையெல்லாம் கட்டி தண்ணி தேக்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த பழமையான அதெல்லாம் ஆனதுனால அந்த தண்ணி வந்து அடியில் அந்த தடுப்பணைக்கு அடியிலே போயிட்டுருக்கு. இதெல்லாம் பராமரித்து அதெல்லாம் வந்து புதுமையாக அந்த புதுப்பிக்கணும்.
புதுப்பிக்கணும்.
இதெல்லாம் ரொம்ப காலமாக ஆகிட்டு இருக்கு. அதனால் நீர் செறிவுலாம் அதே மாதிரி இந்த கிராமப்புறங்களுக்கு தேவையான குடிநீர் திட்டமே இந்த முன்பகுதியில் தான் போர்வெல் அமைச்சு ஆழ்துளை கிணறுலாம் போட்டு இங்கிருந்து எல்லா கிராமங்களுக்கும் தண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கூட அங்கே ஒரு தண்ணி டேங்க் தெரியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கூட அந்த தண்ணி இங்கேருந்து தான் இதாகும். அப்படி இருக்கிற பகுதியில் இது அது இல்லாத என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வளையப்பட்டியிலிருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் உயரமான பகுதி. அந்த உயரமான பகுதியிலிருந்து அடுத்தது அப்படியே போனீங்கன்னா அது ஒரு 3 கிலோமீட்டர் பள்ளமான பகுதி. இது வந்து ஏற்கனவே 2022 SIPCOT ப்ராஜெக்ட் மேனேஜர் பெருந்துறையிலையுமே நம்ம SIPCOT பொறியாளர் 2 பேருமே வந்து இங்கே நேரில் ஆய்வு பண்ணிவிட்டு இது வந்து மலை சார்ந்த பகுதி இருக்குது. அதனால் அது இல்லாத வந்து மேடு பள்ளம், அதாவது கடல் அலைகள் போல் இது ரொம்ப இதாக இருக்குது. அதனால் இது இந்த பகுதி எடுக்காதீங்க, இதை கொஞ்சம் தள்ளி வேறு இடங்க எடுங்க அப்படின்னு ஒரு லெட்டரே கொடுத்துருக்குறாங்க. அதையும் மீறி தான் இப்போ தொடர்ந்து அந்த அவர் என்ன சொன்னாரோ அதே இடத்தையும் மீண்டும் கையகப்படுத்துகிறாங்க.
அதே மாரி அதாவது இந்த இடம் வந்து SIPCOT அமைக்கிறதுக்கு உகந்ததானதா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க SIPCOT மேனேஜரே வந்து சொன்னதா சொல்றீங்க. அதாவது அரசாங்க சார்பில் இருந்து வந்தவங்களே சொன்னதா சொல்றீங்க. அதே மீறி இந்த இடத்த வந்து கையகப்படுத்துறாங்கன்னா அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இது இவ்வளோ பெரிய மலையை வந்து அழிச்சு அந்த இடத்துல வந்து ஒரு தொழிற்சாலை அமைக்கிறது, தொழிற்பேட்டை அமைக்கிறதுங்கிறது அதுக்கான செலவினங்களும் அதிகம், இயற்கையும் வந்து நிறையா மாசுபடுது. இப்போ அதையும் மீறி இந்த இடத்துல அமைக்கிறாங்கன்னா அதுக்கான அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னு இங்கே ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா? என்ன காரணமாக அதை கருதுறீங்க?
கண்டிப்பாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எந்த ஒரு அரசாங்கமே முதல்ல வந்து மக்களுக்காக தான் அரசாங்கம்.
மக்கள் வந்து ஓட்டு போட்டு நமக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ண அடிப்படையில் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசாங்கத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகட்டும் நம்ம அனுப்புகிறோம். அவர்கள் அங்கே போன பிற்பாடு அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகட்டும் அமைச்சர் பெருமக்களாகட்டும் தமிழக முதல்வராகட்டும் மக்களுக்கு என்ன திட்டங்கள், பாதிக்காத திட்டங்களை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது இது இல்லை. அவர்களுடைய தமிழக முதல்வருக்கு காதுக்கு போதோ இல்லை சம்மந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு போதோ அது தெரியல. விவசாயத்தில் வந்து இப்போ இங்கே இருக்கிற விவசாயத்தை ஒரு 300-400 குடும்பத்தை வந்து வெளியேற்றிட்டா அவர்களுடைய பொருளாதார நிலைமை, அவர்கள் எங்கே தங்குவாங்க, அவருடைய கல்வி, அவருடைய பெரியவர்கள் வந்து அவங்களை எப்படி பராமரிப்பாங்க அப்படிங்கிற அவங்களுடைய அந்த அடிப்படையே இது கொடுமையான விஷயம். இடத்தெல்லாம் மேடு பள்ளம் இல்லாத சுத்தம் பண்ணி கிணறு வெட்டி அந்த கிணத்துக்கான சுற்றுச்சுவர்கள் கட்டி தண்ணி மோட்டர் வச்சு சொட்டு நீர் போட்டு சிறப்பாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறது. இப்போ எல்லாருமே 40 வயசுலேருந்து 60, 65, 70 வயசுல இருக்கிறவங்க தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள இந்த இடத்த விட்டுட்டு முடுக்கிட்டாங்கன்னா அவங்க எங்கே போவாங்க, அவருடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்? யாருமே கருணை உள்ளவர்கள் இந்த இடத்த பிடுங்கி வேற கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. கருணை உள்ளவர்கள் இதை சிந்திக்கணும். அதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். சிப்காட்டுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுறது, ஒரு இந்த மாதிரி தொழில் நிறுவனங்களுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு நீங்கள் வந்து விவசாய நிலங்களை பிடுங்கி கொடுக்கறத வந்து தவிர்க்கணும் அப்படின்னு கூட பல தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாமே காதில் வாங்காத இதை வந்து நம்ம எடுத்தே தீரணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணுறாங்க. அது இல்லாத இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா மாண்புமிகு நம்மளுடைய ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருடைய அவரு இடமே ஒரு 70 ஏக்கர் இங்கே இருக்குது, அவருடைய ஃபேமிலிக்கே இருக்குது. அவருடைய இடத்தையுமே எடுக்கிறாங்க.
அப்போ அவருக்கும் இதில் பாதிப்பு உண்டாகும் இல்லைங்க?
ஆமாம், அவருக்கு பாதிப்பு உண்டாக்கு. இப்போ அவர் என்ன சொல்கிறாங்க, மக்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, அவரால் தான் இந்த இடமே SIPCOT கொண்டுட்டு அவர் பாவம் இது வரைக்கும் இந்த பகுதிக்கு வந்து இது மாதிரி அது இதே இல்லை. ஆனால் அவர் இடத்த எடுக்கிறனால என்ன சொல்கிறாங்க, அவருக்கோசரம் தான் இந்த சிப்காட்டை கொண்டு வர்றாங்க, அவர் தான் மறைமுகமாக இங்கேருந்து தூண்டி விட்டு இது மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவருக்கு இதனால் 70 ஏக்கருக்கு அவருக்கு பெருத்த பாதிப்பு இருக்குது.
பாதிப்பு இருக்கு,
அதனால் அவருமே இது அவருக்கு ஒரு கெட்ட பேர், அதாவது பொதுமக்கள் மத்தியில் உருவாகிட்டு இருக்குது.
உருவாகுது.
அதனால் அவர் என்ன பண்ணணும், மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட எடுத்து சொல்லி இது என்னுடைய இடமும் சம்மந்தப்பட்டிருக்கு, இதனால் எனக்கும் கெட்ட பேர் ஆகுது, அதனால் இதை வந்து தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும்.